அதுல கடைசியாக வருவது கர்த்தருடைய சித்தத்துக்கு நாம் நம்மை அர்ப்பணிக்கணும். நம்முடைய சுயத்தை, நான் அப்படிங்கிற ஒரு சுயம் இருக்கு பாருங்க நமக்கு, அந்த சுயத்தை தேவனுடைய சித்தத்துக்கு அர்ப்பணிக்கணும். கிறிஸ்துவோடு நான் இணைக்கப்பட்ட உடனே இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் ஜீவிக்கிறார் என்கிற மனப்பான்மை நமக்குள்ளே வந்துடணும். பவுல் இதை வேற விதமா சொல்லுவார். கிறிஸ்துவுடனே நான் சிலுவையிலே அறையப்பட்டேன், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் ஜீவிக்கிறார். அப்ப இது என்ன சொல்றாருன்னா, கிறிஸ்து நமக்குள் வாழ்வது மாத்திரமல்ல, நாம சிலுவையிலே அறையப்பட்டவர்களாக அப்படின்னா என்னுடைய முழு சுயத்தையும், எனக்கே ஒரு சுய திட்டம் இருக்கும், சுய விருப்பம் இருக்கும், சுய ஆசை இருக்கும், இது எல்லாவற்றையும் சிலுவையிலே அறையப்பட்டதை போல. சிலுவையில அறையப்பட்டாச்சுன்னா நம்முடைய ஒரு சொந்த தேவைக்கு கூட நம்முடைய கையை அசைக்க முடியாது, காலை அசைக்க முடியாது. ஒரு இடத்துல வலிக்குதுன்னு சொன்னா ஒரு கையை வச்சு தொடலாம்னு சொன்னா தொட முடியாது. நமக்கு விருப்பம் பல காரியம் இருக்கும், ஆனா எதையுமே செய்ய முடியாது. மனிதனுடைய வாழ்க்கையில அசைவுகள் அவனுக்கு தேவையான காரியங்களை செய்வதற்கு கையும் காலும் தான் ரொம்ப பயன்படுகிறது. அது ரெண்டையும் சிலுவையில அரைஞ்சிட்டா அவனால கொஞ்சம் கூட அசைய முடியாது. அதே போலதான் நான் கிறிஸ்துவுடனே கூட சிலுவையிலே அறையப்பட்டிருக்கிறேன், இனி வாழ்வது நான் அல்ல, என் சுயத்தை நான் முழுவதும் அவருடையோடு கூட இருக்கிற வாழ்க்கைக்கு அர்ப்பணித்திருக்கிறேன் என்று பவுல் சொல்லுகிறார். அதைத்தான் நம்ம தியானிக்க ஆரம்பிச்சோம். நம்முடைய சுயத்தை தேவனுடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுப்பது. இப்போ அது வாசிக்கும் போது நமக்கு என்ன ஒரு எண்ணம் வந்ததுன்னா, சித்தம்னா என்ன அப்படின்னு நமக்கு ஒரு எண்ணம் வந்தது. சித்தம் என்றால் நம்மை குறித்து தேவன் ஒரு திட்டமும் ஒரு நோக்கமும் வச்சிருப்பார். நமக்கு பல திட்டமும் பல நோக்கமும் இருக்கும். ஆனா கர்த்தர் நம்மை குறித்து வேறு ஒரு நோக்கம் வைத்திருப்பார். அந்த நோக்கத்திற்கு நாம் நம்மை முழுவதுமாக ஒப்பு கொடுப்பதுதான் சித்தத்துக்கு ஒப்பு கொடுப்பது. கர்த்தர் ஒவ்வொரு காரியத்துக்குமே ஒரு சித்தத்தை வைத்திருப்பார். ஒரு வெளிச்சத்தை படைத்தால் அதற்கு ஒரு சித்தம், இருளை படைத்தால் அதற்கு ஒரு சித்தம். இதெல்லாம் நம்ம போன முறை சந்தித்த போது தியானிச்ச காரியங்கள் தான். அதனால கர்த்தர் வைத்திருக்கிற ஒவ்வொன்றுக்கும் ஒரு நோக்கமும் ஒரு சித்தமும் இருக்கும்போது தம்முடைய ரூபத்தின்படியும் தம்முடைய சாயலின்படியும் படைக்கப்பட்ட மனிதனை குறித்து அவர் எவ்வளோ பெரிய சித்தம் வைத்திருப்பார் என்று யோசிச்சு பார்க்கணும். அந்த சித்தம் சில சமயங்கள்ல நீங்கள் உங்களை குறித்து வைத்திருக்கிற திட்டங்களுக்கும் விருப்பங்களுக்கும் எதிரானதாக இருக்கும். நீங்க ஒண்ணு நினைச்சிருப்பீங்க, கர்த்தர் வேற ஒண்ணு சொல்லியிருப்பாரு. அப்ப நம்முடைய சுயத்தை மறுத்து அல்லது சுயத்தை வெறுத்து கர்த்தர் நம்மை குறித்து என்ன சித்தம் வச்சிருக்கிறாரோ, என்ன விருப்பமும் நோக்கமும் வச்சிருக்கிறாரோ அதற்கு நம்மை ஒப்பு கொடுப்பதற்கு பேர் தான் தேவனுடைய சித்தத்திற்கு நம்முடைய சுயத்தை ஒப்பு கொடுப்பது. அப்ப தேவனுடைய சித்தத்தை குறித்து நம்ம நிறைய வாசித்தோம். நமக்கு ஒரு நோக்கம் இருக்கும், நமக்கு ஒரு தேவை இருக்கும், நமக்கு ஒரு திட்டம் இருக்கும். ஏன் கர்த்தருடைய சித்தத்தை செய்யணும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது வேதத்திலே மத்தேயு 7வது அதிகாரத்துல வாசிச்சு ஒரு காரியத்தை நம்ம கண்டுபிடித்தோம் அல்லது விளங்கி கொண்டோம். ஒருவன் ஊழியம் செய்தால் கூட அவனுக்கு பரலோகத்துக்கு போகுவோம் என்கிற ஒரு உத்தரவாதம் கொடுக்கப்படவில்லை. ஆனால் ஒருவன் தேவனுடைய சித்தத்தை செய்யும்போதுதான் அவன் பரலோகத்தை சுதந்திரிக்கும் பேறு பெறுகிற வாய்ப்பை அடைந்து கொள்ளுகிறான். அதனால் நம்ம என்ன செய்யணும்னா, ஊழியம் செய்தாலும் எதை செய்தாலும் அதிலே தேவனுடைய சித்தம் உங்களை குறித்து என்ன என்பதை அறிந்து நம்ம செயல்படுவதுதான் சால சிறந்தது. அப்ப இந்த சித்தத்தை பற்றி நம்ம வாசித்தோம். சித்தத்துல எப்படியெல்லாம் நடந்து கொண்டார்கள் என்பதை குறித்து கொஞ்சமா நம்ம தியானிக்க ஆரம்பிச்சோம். இன்னைக்கு நம்ம அந்த சித்தத்தை குறித்து விவரமாக விளக்கமாக நம்ம மேலதிகமாய் பல விவரங்களை தியானித்து பார்க்க போகிறோம். முதல் காரியம் பாருங்க, தேவனுடைய சித்தத்துல இரண்டு விதமான சித்தம் இருக்கிறது. என்ன ரெண்டு விதமான சித்தம் அப்படின்னா, ஒண்ணு மனித குலத்தை குறித்து, மனிதர்களை குறித்து ஒரு பொதுவான சித்தம். அது எல்லாருக்கும் பொதுவானது. இது இவனுக்கு ஒண்ணு அவனுக்கு ஒண்ணு அப்படி இல்லை, பொதுவான சித்தம். அந்த சித்தம் ஒன்று. இன்னொன்னு, ஒவ்வொருவருக்கும் இண்டிவிஜுவலா தனிப்பட்ட ஒரு சித்தம் என்று ஒன்று இருக்கும். அது எனக்கு கர்த்தர் வைத்திருக்கிற சித்தம் போல உங்களுக்கு இருக்காது. உங்களுக்கு வச்சிருக்கிற சித்தம் மாதிரி பக்கத்துல இருக்க மற்றவனுக்கு இருக்காது. தகப்பனுடைய சித்தம் கூட பிள்ளைக்கு இருக்காது. அப்ப அது மாதிரி கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தனி சித்தத்தை அவர் வைத்திருப்பார். இந்த ரெண்டு விதமான சித்தங்களையும் கர்த்தருடைய வேதம் சொல்லுது. முதல்ல பாருங்க, எல்லாரை குறித்த தேவனுடைய ஒரு சித்தம் இருக்கு. இது மனிதர்கள் எல்லாரை குறித்த தேவனுடைய சித்தம். குறிப்பாக கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவோடு வாழ்கிற கிறிஸ்தவர்கள் எல்லாருக்கும் பொதுவான தேவனுடைய சித்தம். ஒன்று ரெண்டு மாத்திரம் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. 1 தெசலோனிக்கேயரின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 3வது வாக்கியம் சொல்லுகிறது, நாம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்பது தேவனுக்கு சித்தம். இது ஒரு பொதுவான சித்தம். எல்லா மனிதர்களும் பரிசுத்தமா இருக்கணும். அதுவும் குறிப்பாக ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள், கிறிஸ்துவோடு வாழ்கிறவர்கள் எல்லாரும் பரிசுத்தமா இருக்கணும். அவன் எந்த மொழி, எந்த தேசம், எந்த இனம், எந்த பிரிவு, எந்த வயசு, அதெல்லாம் கணக்கில்லை. இது பொதுவான சித்தம். அதுதான் சொல்லுது, நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்கள் ஆக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. இதுல பரிசுத்தமா இருக்கிறது இவருக்கு மாத்திரம், ஊழியக்காரர் தான் பரிசுத்தமா இருக்கணும், நாங்க விசுவாசிகள் அல்லது விசுவாசிகள் தான் பரிசுத்தமா இருக்கணும், நாங்கெல்லாம் ஊழியக்காரர்கள், நாங்க என்ன தப்பு செஞ்சாலும் அந்த பேச்சுக்கே இடம் இல்லை. கிறிஸ்துவுக்குள்ளே வாழ்கிற எல்லாருமே பொதுவா எல்லா மனிதர்களை குறித்த கர்த்தருடைய விருப்பம் அதுதான். அதுல பர்டிகுலரா கர்த்தருடைய பிள்ளைகள், அவ எந்த வயசுல இருந்தாலும், குழந்தை சின்ன பையனா இருந்தாலும் பரிசுத்தமா இருக்கணும், வயசான பெரியவரா இருந்தாலும் பரிசுத்தமா இருக்கணும். அது தேவனுடைய பொதுவான சித்தம். இது மனிதர்களுக்கு மனிதர் வேறுபடுவது இல்லை, எல்லாரும் அதை செய்தே தீர வேண்டும். அடுத்து இது மாதிரி ஒன்று ரெண்டு சொல்லிடலாம் நம்ம. 1 தெசலோனிக்கேயரின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 18வது வசனத்துல என்ன சொல்லுதுன்னா, தேவனுக்கு நம்ம நன்றி செலுத்துவது தேவனுடைய சித்தமா இருக்கிறது. விருப்பமா இல்ல, சித்தமா இருக்கிறது. நீங்க செய்யணும் அப்படிங்கிறது. நீங்க எனக்கு நன்றி சொல்லுங்க, அதை நான் விரும்புறேன் அப்படி சொல்லல, சித்தமே அதுதான். நீ நான் பெற்றுக்கொள்கிற ஒவ்வொன்றுக்கும் ஸ்தோத்திரம் செய்வது தேவனுக்கு சித்தமா இருக்கிறது. அந்த வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்த தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. ஆசையா இருக்குது, விருப்பமா இருக்குது அல்ல, அது கட்டாயம் சித்தமா இருக்குது. அப்ப தேவனிடத்திலிருந்து நீங்கள் பெறுகிற அல்லது உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் நம்ம கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தவும் நன்றி செலுத்தவும் அவரை துதிக்கவும் நம்ம கடன்பட்டிருக்கிறோம். அது தேவனுடைய சித்தம்.